அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் துளாம் ராசிக்கார நேர்களை உன் விதி மாறுகிறது மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பேன் இது உனக்கு தெய்வம் கொடுத்த வாய்ப்பு இனி பத்தியுமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க துளாம் ராசிக்கார அன்பர்களை நீங்க ஒருத்தங்க மேல அன்பு காமிச்சீங்க அப்படின்னா அவர்கள் உங்களை விட்டு போற வரைக்குமே நீங்க என்ன நடந்தாலும் அவங்களை விட்டு போக மாட்டேங்க இந்த துலாம் ராசினுடைய மனசு இப்படித்தான் அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒருத்தங்க மேல அனுபவச்சுட்டாங்க அவங்க நல்லவங்களோ கொட்டவங்களோ தெரியாதனமான்னு ஒருத்தவங்க மேல அனுபவச்சுட்டாங்க சில நாட்களுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப கெட்டவங்கன்னு தெரியுது ஆனா அந்த கெட்டவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள திருத்த மட்டுமே தான் பாப்பாங்களே தவிர இந்த துலாம் ராசிக்கார்கள் விட்டு போக மாட்டாங்க இங்க பல நபர்கள் இருக்காங்க ஒருத்தவங்க கெட்டவன் தெரிஞ்சவனே இவங்க கிட்ட இருக்குதா நம்மள நமக்கு தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி விட்டு போயிடுவாங்க ஆனா துலாம் ராசிக்கார்கள் மட்டுமே தாங்க ஒருத்தவங்க கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கள திருத்தி நல்லவங்களா மாத்தணும் அவங்க தப்பு பண்ணா அதுலேருந்து கொஞ்சம் அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க யாருமே இங்க அப்படிப்பட்ட மனநிலை இல்லை ஆனா துலாம் ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட நபர்களாக தான் இருக்கிறீங்க நீங்க இது மட்டும் செய்ய மாட்டேங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க உதவின்னு கேக்கும்போது நீங்க யாரை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்காம உதவி செஞ்சுருவீங்க ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரும் பிரச்சனை தான் அந்த தலாம் ராசிக்காரருக்கு உதவி செஞ்சிட்டாங்க அப்படின்ற போது வீட்டுக்கு போவாங்க கொஞ்சம் பணத்தை எப்போ கொடுத்துட்டு வந்திருப்பாங்க நீ எதுக்கு பணத்தை கொடுத்த யாரை கேட்டு கொடுத்துட்ணும் நம்ம பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு வேணாமா நம்ம இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்மளுடைய வீட்டுக்கே தேவையில்லை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு தேரணும் அது இருக்கு இதற்கு நீ ஏற கேட் பண கட்ட கொடுத்த அப்படின்னு இவங்க பல மடங்கு திட்டுவாங்க ஆனாலும் கூட அவங்க கஷ்டப்படுறாங்கல்ல நம்ம முன்னாடி கஷ்டப்படுறத எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க இது கொஞ்சம் வித்தியாசமான நபர்களாக தான் இருக்காங்க தொலாமாசிங் அப்படி சொல்றேன்னா ஒரு உதவி செய்யல மனசு இருந்தாலும் தாங்கிட்டு இருக்கக்கூடியத தனக்கு தேவையானதை எடுத்துக்காமலே மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியதுதான் தப்பாகவே நிறைய நபர்கள் பாக்குறாங்க அது மட்டும் இல்லங்க இவர்கள் கடன் வாங்கி கூட உதவி செய்யக்கூடிய நபராக இருக்காங்க ஆனா இந்த கடன் வாங்கி உதவி செஞ்சா கூட இவங்க யாருக்கு அவங்க கிட்ட போய் கேட்க மாட்டாங்க காசு இவங்ககிட்ட வரும்போது உடனே கடனை அடைச்சிருவாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இதுலாம் ஆசைக்காரர்கள் என்னதான் இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நேரில் சொல்றேன்னா ஒருத்தவங்களுடைய அந்த கடவுளுடைய சரூபம் இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு பார்த்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில சில தவறுகளையும் செய்ய தான் செய்யறாங்க ஏன்னா இவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒருத்தங்க நல்லது செய்யறாங்கன்னு நினைக்காங்களோ அந்த இடத்துல ஒரு சில தவறுகளும் ஏற்படதான் செய்யுது அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்களா அப்படி கடன் வாங்கி உதவி செய்வாங்களா இப்ப கடன் வாங்கி உதவி செஞ்சதுக்கு அப்புறமா அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் பல நாட்கள் ஆக்கப்படுற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இதனால சில நபர்கள் பேரிடம் முன்னாடி கெட்ட பேர் வாங்கக்கூடிய நிலைமையும் துலாமராட்சி கார்கள் ஏற்படுது அது மட்டும் இல்ல தொலாமராட்சிக்காரர்கள் ஒருத்தவங்களை ரொம்ப அதிகமா விரும்புவாங்க காதலிப்பாங்க உயிரா காதலிப்பாங்க ஆனா குடும்பத்தார்கள் நீ இப்ப நான் சொல்றத கேட்கலன்னா நான் தற்கொலை பண்ணி அப்படின்ற மாதிரி மிரட்டும் போதும் இல்ல நீ இந்த வாழ்க்கையின் குடும்பத்தை விட்டே போயிடும் என்ன என்ன சந்திக்கூடாது என்ன விட கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதும் துலாமராட்சி கார்களை விட்டு போக முடியாது ஏன்னா இத்தனை வருஷம் வளர்த்து ஆளாக்குறேன் அப்பா அம்மா எப்படிதான் விட்டு போக முடியும்னு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வரும்பொழுது அந்த இடத்துல ஒரு கெட்டவனாக மார்க்கப்படுறாங்க துலாம் ராசிக்காரர்கள் காதலை இழக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க அந்த காதலை விட்டு விளக்குவதற்கு பொய்களுக்கு மேல பொய்களை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுது இப்படி இவர்கள் ஒருத்தர் காதலை விட்டுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா மற்றவர்கள் முன்பு முக்கியமா தன் காதலிச்ச அந்த பையன் முன்பும் அந்த பெண்ணின் முன்பும் ஒரு ஏமாற்றுக்காரனாகவும் துரோகியாகவும் இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இப்படி துலாம் ராசிக்காரர்கள் பல நபர்களுக்கு நல்லவராகவும் தென்படுறாங்க பல நபர்களுக்கு கெட்டவராகவும் தென்படுறாங்க ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டுமே தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களாகவே இருக்காங்க அவங்களா அவங்களா இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது தனிமை மற்றபடி வேற எந்த ஒருத்தர்லயும் அவங்களா அவங்களா இருக்க முடியல என்று யதார்த்தமான உண்மை இப்படி துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே நிறைய போகுது இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இவர்களுக்கு பெரும் அளவில் கஷ்டத்தை கொடுத்துச்சோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது முக்கியமா எதெல்லாம் இனி இவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நிறையாவே இருக்குது அது என்னவென்று பார்ப்போம் ஆனா அதற்கு முன்பு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இப்போ இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சரியா இது என்றுதான் நீங்க நிச்சயமா கவன் பாத்ல சொல்லுங்க ஏன்னா பல நபர்களுக்கு அப்போதான் புரியும் அது மட்டும் இல்லை உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நடந்ததெல்லாம் நம்ம சொன்னதாலாம் சரின்னா நடக்க போற விஷயத்துல என்னங்க மாற்றம் ஏற்பட போகுது எல்லாமே சரியானதாக இருக்கும் சரி இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த என்ன நடக்க போகுது பாக்கலாமா முதலாவது இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே அன்பின்ற ஒரு விஷயத்தினால இவங்க பிணைப்பினால அதுல இருந்து வெளியே வர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்கள விரும்பினதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்து வெளியே வர்றது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது அந்த அளவுக்கு காதல்ல ரொம்ப விரும்பி இருப்பாங்க அப்படிப்பட்ட நபரை விட்டு வரணும்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல தன்னுடைய உயிருக்கு மேலாக விரும்பின ஒருத்தரை விட்டுட்டு வர நிலைமைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த துலாம் ராசிக்கார்கள் விட்டு வரும்போது தான் உயிரையே தான் கொண்டுடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுல உள்ள ரொம்பவே வட்டப்பட்டிருக்காங்க இப்படி இருந்த ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பிரிந்த ஒரு நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் உங்களை புடிச்சவங்கள நீங்க இழந்துட்டு ரொம்ப தூரம் தள்ளி வாழ்ந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது ஒன்றாக போகுது இதற்கு முன்பு உங்களுக்கு பிடிச்சவங்க என்பது ரொம்ப பேர்லாம் இருந்தது கிடையாது கொஞ்சம் கம்மியான நபர்கள் தான் அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாரும் உங்களை பயன்படுத்தியிருக்காங்க முக்கியமா ஒரு சில விஷயங்களுக்காக உங்களை பயன்படுத்தி ஏமாத்திருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும் நீங்க யார்கூட அன்பு வைக்கிறீங்களோ யார்கிட்ட பாசம் வைக்கிறீங்களோ அவர்களால உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க முக்கியமா நீங்க இது நாள் வரைக்கும் உதவி செஞ்சிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லோருமே உதவி செய்ய முன்வர ஆரம்பிப்பாங்க துலாம் ராசியினுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தார்கள் தேவைக்கேற்ப செலவுகளை மேற்கொள்வாங்க இதற்கு முன்பு எல்லாம் ஆடம்பர செலவு என்பது இந்த துலாம் ராசியினுடைய குடும்பத்துல நிறைய இருந்துச்சுங்க இவங்க வீட்டுல இப்ப எப்படின்னா ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா அதை குறைஞ்ச விலைக்கு நல்ல பொருளா வாங்கிக்க முடியும் ஆனா இவங்க என்ன நினைப்பாங்க அப்படி கிடையாது குறைஞ்ச பொருளே நல்ல பொருளா இருக்கிறத விட எனக்கு உயர்ந்த பொருள் பொருளா இருக்கணும் அது நல்ல பொருளா இருந்தா கெட்ட பொருளா இருந்தா என்ன அப்படிப்பட்ட விஷயங்கள துலாம் ராசினுடைய குடும்பத்தார்கள் நிறைய விஷயங்களை செலுத்தி இருக்காங்க இப்போ ஒரு சேலை எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் இல்ல ஒரு சட்டை எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஃபேண்ட் எடுக்கிறோம் படம் எடுக்கிறோம் இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாம் எது வச்சுக்கிட்டாலும் சரி ஒரு முன்னூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு எடுத்தாலே நல்லதா இருக்கு அதுவே நமக்கு போடுதுமானது இல்ல ஒரு இரநூறு ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி எடுத்தா கூட தான் இருக்கு அப்புறம் எதுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் எடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் எதுக்கு விஷயம் ஆனா துலாம் குடும்பத்தார்களுக்கு அப்படி கிடையாது எனக்கு ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் தான் வேணும் அதான் நான் போடுவேன் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் வேணும் அதான் நான் கெட்டுவேன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே விலை உயர்ந்த பொருட்கள் மேலே ஆசைப்படுறாங்க அதே குவாலிட்டியில் வேற இடத்துல கிடைக்கு ஆனால் அதை விட இவங்களுக்கு இதுதான் வேணுன்றது என்ன அது ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லங்க வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கலாம் இல்ல வீட்டுக்கு செய்யக்கூடிய பொருட்களா இருக்கலாம் மொய்யாக இருக்கலாம் இப்படி எல்லா விஷயத்துலையுமே ஆடம்பர செலவுகள் என்பது அதிகமாக செலவு பண்ணாங்க இதனால பண கஷ்டங்கள் நிறையாவே ஏற்பட்டுச்சு இந்த தொலாமராசினுடைய வாழ்க்கையில கடைசி மாசத்தோட ஆரம்பத்துல செலவு அதிகமா பண்றதுனால கடைசி கால மாசத்துல இவங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் ஏற்படும் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்குத்தான் தள்ளப்படுறாங்க அது மட்டும் இல்லங்க இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட அதாவது இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைன்றது இருக்கத்தான் செய்து அதுவும் குடும்பத்தாற்றால அது மட்டும் இல்லங்க சுப நிகழ்ச்சிகள் போதெல்லாம் இவங்க தான் என்னமோ பெருசா காசு நிறைய வச்சிருக்க மாதிரி துலாம்ராசியர் குடும்பத்தார்கள் அவ்வளவு பணத்தை பண்ணுவாங்க தன்னுடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்தா வந்திருப்பாங்க அந்த இடத்துல எல்லாரும் ஷேர் பண்ணி செலவு பண்ணியிருக்கலாம் ஆனா அவங்க அப்படி பண்ணாம தான் தன்னை எப்படி சொல்றேன்னா உயர் பெருமைப்பித்து காமிச்சிருக்கும் அப்படின்னு பெருமைப்பித்துக்கணும் அப்படின்றதுக்காகவும் இவங்க பல விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில நிறைய கடன் செல்வ கஷ்டங்களை சம்பாரிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க துலாம் ராசிக்காக அதாவது குடும்பத்தார்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட இவர்கள் தான் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் எப்படி அப்படின்னா இப்போ நீங்க செலவு பண்றீங்க நீங்க கஷ்டப்படுறீங்க நீங்க செலவு பண்றீங்க சரியான ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான் தப்பே கிடையாது ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது எதுக்கு இப்போ பாஸ் சம்பாதிக்கணும் எதுக்காக சம்பாதிக்கணும் அது செலவு பண்றதுக்கு தான் அதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுற செலவு இது பண்றோம் ஆனா இவங்க கஷ்டப்படாம துலாம் ராசிக்காரங்க கஷ்டப்பட்டு அதை சம்பாரிச்சு வரக்கூடிய பணத்தை வீட்டுல சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சா ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஒரு நகை வாங்குறதுக்கோ ஒரு வண்டி வாங்குறதுக்கோ ஒரு கார் வாங்குறதுக்கோ இல்ல உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு சேவைப்படக்கூடிய பணமா இருக்கலாம் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சேர்த்து வைக்கலாம்னு முயற்சி பண்ணி இந்த துலாம் துலாமிராட்சிக்காரர்கள் நினைச்சா இவருடைய குடும்பத்தார்கள் கேவலமான விஷயங்களை பண்ணி அதாவது அவர்களுடைய பெருமைக்காக பல விஷயங்களை பண்ணி இது நாள் வரைக்கும் நிறைய செல்வங்களை நாளுக்கு நாள் இழந்துகிட்டதாங்க இருக்காங்க அது இல்லைங்க துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருக்கிறது திருமணத்துக்கு அப்புறம் எக்கச்சக்கமான செலவுகள் தாங்க இருக்குது திருமணம் ஏன்டா பண்ணோம் கல்யாண வாழ்க்கை இவ்வளவு கொடுமையானதா அப்படின்ற மாதிரி தான் மனசுல ஒவ்வொரு நாளும் நொந்துக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய பெரும் பிரச்சனையே வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தான் அதாவது கணவன் மனைவி பிரச்சனைகளை விட இவங்களுடைய வீட்டுல அதாவது எப்படி சொல்றோம்னா இப்போ நம்மளுடைய வீட்டில் கணவன் மணி பிரச்சனை விட மாமியார் மருமகள் சண்டை அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள அதாவது இவங்களுடைய பொண்ணோட அப்பா அம்மாக்கும் பையனுடைய அப்பா அம்மாவுக்கும் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் இது போன்ற விஷயங்கள் நாங்க அதிகமா நடந்துகிட்டு இருக்கு இந்த துலாம் பாசி உருளுடைய வாழ்க்கை துலாம் ராசிக்காரர்கள் என்னெல்லாம் வீட்டுல இருக்கவங்க வாழ்க்கையில சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் இப்படிலாம் பண்ணாதீங்க இப்படிலாம் பேசாதீங்க இப்படிலாம் பண்ணப்படாது அப்படின்னு எல்லா விஷயத்திலேயும் பண விதமான முயற்சிகள் எடுத்தாலும் கடைசி வரைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் கடைசியில ஏற்படக்கூடிய விஷயம்ன்றது தோல்வியும் ஏமாற்றங்கள் மட்டுமே தாங்க இந்த நாள் வரைக்குமே இவர்களுக்கு என்ன பண்றது ஏன் எப்படி நடக்குது இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் என்ன செஞ்சா அந்த பிரச்சனைகள் நம்ம வெளியே வரலாம்ன்றது எதுவுமே தெரியாம குழம்பி போய் இந்த நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள்